எழுச்சித்தமிழர் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை சென்னை காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்றது. திராவிடர் கழக தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் தலைமையில் வாழ்த்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முடிவில் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது.
சொல்லிக் கொண்டிருக்கிற போது இந்த ஜாதி வெறி, இந்த எதிர்ப்பதற்கு ஒரு திருமா அல்ல, ஆயிரம் திருமாக்கள் உருவாக்கப்படுவார்கள், வருகிறார்கள் என்பதற்குத்தான் இந்த கூட்டம் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு. எனவேதான் இன்னமும் ஜாதி எதிர்த்து போராட வேண்டும். ஜாதியை நியாயப்படுத்துகிறார்கள். அண்மையிலே கூட அதற்கு ஒரு அமைப்பே இருக்கிறது. இப்படி நான் சொல்லுவதனாலே யாரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஆர் எஸ் எஸ் தலைவர் அவர்கள் வெளிப்படையாகவே ஜாதி இருந்தாக வேண்டும், ஜாதி முறைதான் நமக்கு சிறப்பானது, மதம்தான் நம்மை உயர்த்துவது என்று தெளிவாக எடுத்து சொல்கிற நேரத்தில் அதற்கு எதிர்குரல் கொடுக்க ஒரு சிறுத்தை அல்ல, ஓராயிரம் சிறுத்தைகளும் புலிகளும் வேகமாக இன்றைக்கு வருகிறோம். அதற்கு எங்களை போன்றவர்கள் வாழ்ந்து காட்டுவோம் என்பதற்கான அடையாளம்தான். அத்தனை பேரையும் தனித்தனியே காட்ட வேண்டிய அவசியமில்லை, ஒரு திருமாவை காட்டினால் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எழுச்சி தமிழராக திருமா அவர்கள் இங்கே இருக்கிறார். அதைத்தான் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அவரை பாராட்டுவது எங்களை நாங்களே பாராட்டுவதைப் போல, அவரை வாழ்த்துவது எங்களை நாங்களே வாழ்த்திக் கொள்வது போல. ஏனென்றால் இந்த குடும்பம், அதுவும் அவருக்கும் எங்களுக்கும் இருக்கிற நெருக்கம் இருக்கிறதே, அது சாதாரண நெருக்கம் அல்ல. இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு கொள்கை பாலூட்டி தாலாட்டு, கொள்கை தாலாட்டு நடத்திய இடம் பெரியார் திடல் என்பதை யாரும் மறந்திருக்க முடியாது. எல்லோரும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எனவேதான் எங்களுக்குள்ளே இருப்பது கூட்டணி நட்பு அல்ல, இது உறவு. அதுதான் மிக முக்கியம். அந்த உறவு என்பது இருக்கிறதே, அது மிக முக்கியமான அடிப்படை.
அப்படியே வாங்கி வச்சது அப்படியே ரெண்டு மூணு பெட்டி.
இரத்த உறவை விட நான் சொன்னதை போல கொள்கை உறவு.
அது இல்லாத லாஸ்டா போனதெல்லாம் போட்டிக்காரங்களாமே.
ஆகவேதான் திருமாவர்களே, இன்னும் நீங்கள் கண்ட களங்கள் ஏராளம், காண வேண்டிய களங்கள் இன்னும் அதிகமாக இருக்கின்றன.
ஆ சொன்னாரு, ஜெயிச்சு சொன்னாரு, இல்ல ஜெயிச்சு சொன்னாரு. நீ வேணா பாரு, போகும்போது அதான் அந்த பொண்ணுங்க போயிட்டு சொன்னாங்களே இல்லையான்ட்டு.
எனவே நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்வது இருக்கிறதே, அது திருமா என்ற ஒரு தனி மனிதருக்காக அல்ல.
இந்த மா இந்த மீட்டிங் மட்டும் நீ வேணா சிதம்பரம் போட்டு பாரு, ஒரு வாட்டி கட்டுப்படுத்த முடியுதான்னு பாரு.
இந்த சமுதாயம் வாழ வேண்டும், இந்த சமுதாயம் விடுதலை பெற்றாக வேண்டும், இந்த சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும்.
ஆமாம்மா, மீட்டிங்க சிதம்பரத்தை போட்டா கூட நீ மண்டபத்தை போட்டா இவங்கெல்லாம் இங்க பேச முடியும்.
உலகத்திலேயே அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், மிக தெளிவாக கருத்தை சொன்னார்கள். இன்றைக்கு உலகில் எங்காவது தீண்டாதவர்கள், நெருங்காதவர்கள், பார்க்கக்கூடாதவர்கள் என்று உலகத்தில் இருக்கிறார் என்று தெரியவில்லை.
ஆ?
நீங்கள் நினைக்கலாம், என்னையா இதை பேசுகிறார் என்று. நம்மவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறார்கள், அமெரிக்காவுக்கு போகிறார்கள். படித்தவர்கள் படிப்பு கொடுத்தார்கள், படிப்பை பொது உடைமையாக்கினார்கள், கல்வி நீரோடையாக வந்தது, சமூக நீதி வந்தது. இந்த சமூக நீதியினால அங்கெல்லாம் சென்றிருக்கிறார்கள். பெருமை. சிந்தனை செல்வன் அவர்கள் சொன்னதை போல அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் இவர்கள் போவதற்கு முன்னால் அங்கே ஒரு ஜாதி போயிருக்கிறது. அங்கே ஜாதி எதிர்த்து போராட வேண்டிய கட்டத்தில் இன்னும் இருக்கிறார்கள். அண்மையில வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. இங்கிருந்து சென்றவர்கள் அங்கே ஜாதி பிறக்கவில்லை. ஆனால் இங்கிருந்து சென்றவர்கள் எதை ஏற்றுமதி செய்யக்கூடாதோ அதை ஏற்றுமதி செய்து அங்கே வழக்கு மன்றத்திலே ஜாதி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது உலகளாவிய இயக்கமாக இன்றைக்கு ஜாதி ஒழிப்பு இயக்கம் மனித நேயத்தை, சுயமரியாதையை, சமத்துவத்தை உருவாக்க வேண்டும். சமத்துவம் வெறுப்பு அரசியல் அல்ல, சுயமரியாதை வெறுப்பு அரசியல் அல்ல. அனைவருக்கும் அனைத்தும் என்பதுதான் சமூக நீதி. நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாடினார்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர்களுடைய பிறந்த நாளை அவர்கள் சமத்துவ நாள் என்று அறிவித்தார்கள். அப்படி கொண்டாடும் நேரத்தில் சமத்துவம், சமூக நீதி இவைகளெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிற நேரத்தில் ஒரே ஒரு வரியிலே சொன்னார்கள், அனைவருக்கும் அனைத்தும். அதைத்தான் அவர் சொன்னார், அனைவருக்கும் அனைத்தும், யாருக்கும் வஞ்சனை கிடையாது, யாருக்கும் ஆதிக்கம் கிடையாது, அனைவருக்கும் அனைத்தும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பரந்த விரிந்த ஒரு தத்துவத்துக்கு எதிரானதுதான் சாதி, வர்ணாசிரம தர்மம், மதவெறி, ஜாதி வெறி. ஆகவேதான் ஏன் பெண்களை கூட அவர்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் இவர்களுடைய அமைப்பு முறையில இருக்கிற உயர் ஜாதி கீழ் ஜாதி என்றாலும் அந்த பெண்களை நமோ சூத்திரர்கள் என்றுதான் முத்திரை குத்தினார்களே தவிர அவர்களை சமத்துவத்தை பெண்கள் படித்தவர்களாக இருந்தாலும் அவர்களும் படிக்கக்கூடாது, அவர்களும் உத்தியோகம் பெறக்கூடாது என்று சொன்னார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவ்வளவு பெரிய சட்ட மேதையாக இருந்து அரசியல் சட்டத்தை எழுதி கொடுத்து பிறகு சட்ட அமைச்சராக ஆகி வழிகாட்டிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்து சட்ட திருத்த மசோதா என்று ஹிந்து கோர்ட்டில் இருந்து வந்தபோது அவர் ஏன் பதவி விலகினார்? தனக்கு பெரிய இலாக்கா கிடைக்கவில்லை என்பதற்காகவா? தனக்கு பிரதமர் பதவி கிடைக்கவில்லை என்பதற்காகவா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர் பதவி விட்டு விலகினார்? இளைஞர்களை தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போகும்போது பதவியை மையப்படுத்துகிறார் அல்ல, அவர் மாறாக மகளிருக்கு சொத்துரிமை என்று கொண்டு வந்தார். மகளிருக்கு, இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, இந்து மதத்தில் இருக்கிற பெண்களுக்கு, ஆண்களுக்கு மட்டும்தான் சொத்துரிமை. ஆணாதிக்கம் அதுதான் மிக முக்கியம். பிறவி பேதம் சொல்கிற போது, சுயமரியாதை இயக்கத்தின் முதல் கொள்கை என்று வருகிற போது அந்த பிறவி பேதத்துக்கு விளக்கம் சொன்னார் தந்தை பெரியார். பிறவி பேதம் என்றால் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பது மட்டும் பிறவி பேதம் அல்ல. ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவர் என்ற அதையும் முதுகெலும்பை முறிப்பதைப் போல முறிக்க வேண்டும், அந்த பேதத்தை அகற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த பேதத்தை அகற்றுவதற்கு அன்றைய சனாதனன் ஒப்புக்கொள்ளவில்லை. பாராளுமன்றத்தில் நேரு உதவி செய்ய முடியவில்லை பிரதமராலே. அதன் காரணமாகத்தான் அவர் பெண்ணுக்கு சொத்துரிமை, அவ்வளவுதான். பிள்ளைகளுக்கு சொத்துரிமை, அதே போல பெண்ணுக்கு, அவ்வளவுதான். இதுல என்ன ஆண் பெண் பேதம் இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய நாட்டில் நீண்ட காலமாக இருக்கிற அந்த மூலத்தனம் பழமொழியில கூட என்ன சொன்னான், ஆஸ்திக்கு ஒரு ஆண், ஆசைக்கு ஒரு பெண். ஆசைக்கு மட்டும் பெண், அவ்வளவுதான். ஆஸ்திக்கு ஆணா இருக்கணும்னு சொன்னது. அதை மாற்றி காட்டிய இரண்டு பெரும் தலைவர்கள் தான் தந்தை பெரியாரும் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும். அந்த போராட்டம் இன்றைக்கும் தொடர்கிறது. அதற்கு மிகப்பெரிய திருப்பம் உண்டானது திராவிடர் இயக்கத்தினால். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி யூபிஏ என்று சொன்ன நேரத்தில் அம்பேத்கர் எதை கனவு கொண்டாரோ, எந்த கருத்தை தமிழ்நாட்டிலே முதல்ல கலைஞர் அவர்கள் செய்தார்களோ, அதையே மத்திய அரசிலே ஒன்றிய அரசிலே அவர் வந்தபோது மிக தெளிவாக அவர்கள் பங்கேற்று இரண்டாயிரத்தி ஆறில் எதை அம்பேத்கர் எது நிறைவேறவில்லை என்று மனம் நொந்து போனாரோ அந்த கருத்தை செயல்படுத்தக்கூடிய வழிகாட்டிய பெருமை தமிழ் மண்ணுக்கு உண்டு, பெரியார் மண்ணுக்கு உண்டு, சமூக நீதிக்கு உண்டு. அங்கேதான் மீண்டும் பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு என்ற சட்டம் வெற்றி பெற்றது. காரணம் போராட்டம். எனவேதான் போராட வேண்டிய நேரத்தில் போரா போராட வேண்டும், வாதாட வேண்டிய நேரத்தில் வாதாட வேண்டும். எனவேதான் திருமாக்கள் வாழ வேண்டும், திருமாவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லுகிற நாம் ஆசைப்படுவதெல்லாம் அதுபோல நாடாளுமன்றத்திலே அவர்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தால் நடுங்குகிறார்கள். சிறுத்தையை கண்டால் நடுங்குவார்கள். பாராளுமன்றத்துக்குள்ளேயே சிறுத்தைகள் வந்து விட்டனவே என்பதற்காக இந்த சிறுத்தை சாதாரணமான சிறுத்தை அல்ல. சிதம்பரத்திலே பழைய நந்தன் உள்ளே போக முடியவில்லை. சிதம்பரம் போவேனா, அவரை தான் தரிசிப்பேனா என்று பாட்டு பாடியதோடு சரி, இவர்களுக்கு தெரியும், இசை வல்லுநர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நந்தன் புரட்சி நந்தன்.
அதே சிதம்பரத்தில் வென்று காட்டி நாடாளுமன்றத்துக்குள்ளே போன நந்தன். எனவேதான் இந்த புரட்சி நந்தனை கண்டு அவர்கள் நடுங்குவதிலே நியாயம் இருக்கிறது, நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் காரணமாகத்தான் நீங்கள் நீண்ட காலம் இங்கே போராட்டத்துக்கு வர வேண்டும், களத்தை தயாரித்து வைத்திருக்கிற நேரத்தில் இன்னும் நம்முடைய பணிகள் முடியவில்லை. பாசறைகள் தயாராக இருக்கிறது, ஆயுதங்கள் சரியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் ஒன்றை உங்களுக்கு அறிவுரையாக அல்ல, உரிமை உறவு உரையாக, இது ஒரு புது சொல், உறவு உரை, அதுதான் மிக முக்கிய. அறிவுரை அல்ல, உறவு உரை. உங்களை பற்றி ஏடுகளில மிகப்பெரிய புகழ் வருகிற நேரத்தில் எப்படியாவது கலகம் மூட்ட வேண்டும், எப்படியாவது சிண்டுமுடித்தனம் செய்ய வேண்டும் என்று பல செய்திகள் மிக தெளிவாக பல கண்ணி வெடிகள் புதைக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நீங்கள் நடக்க வேண்டிய நேரத்தில் கவனமாக நடக்க வேண்டும். அந்த உங்களுக்கு நாங்கள் கேடயமாக இருக்கிறவர்கள். நீங்கள் வாளாக இருந்தால் நாங்கள் கேடயமாக இருக்கிறவர்கள். எச்சரிக்க வேண்டியது எங்களுடைய வேலை. எங்கெங்கெல்லாம் கனிவெடிகள் இருக்கிறது, ஏமாந்து விடக்கூடாது. இந்த நேரத்தில் அரசியலிலே உங்கள் வெற்றியை தடுக்க முடியாதவர்கள் குறுக்கு வழியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள், நெடுக்கு வழியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதுமே அவர்கள் நேர் வழியிலே வந்ததாக வரலாறே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உரிமையோடு உங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். எல்லா துறையிலும் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு எப்போதாவது எதை சொன்னால் அதையே பெரிதாக்கி அதை மிகப்பெரிய அளவுக்கு ஆக்கி கொண்டிருப்பார்கள். பழைய பழமொழி சொல்வார்கள், பேனை பெருமாள் ஆக்குவது என்று. பெருமாள் அல்ல, பெருமாள் அவ்வளவுதானே தவிர வேறுமில்லை. ஆனால் அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற நேரத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுடைய பாதுகாவலர் என்ற முறையிலும் உங்களுக்காக இருக்கிற இந்த திடல் எப்போதும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்ற காரணத்தினாலும் இதை சொல்ல வேண்டியது உங்களுடைய பிறந்தநாள் விழாவிலே இந்த கடமை. ஏனென்றால் உங்களை நேரடியாக சந்திக்க, களத்தை சந்திக்க முடியாதவர்கள் கீழே குழி தோண்டலாமா என்று பார்க்கிறார்கள், தண்ணி வழியை வைக்கலாமா என்று பார்க்கிறார்கள். எச்சரிக்கை, எச்சரிக்கை. திருமா வாழ்க, ஜாதி ஒழிக, மத வெறி ஈழ ஒழிக, மனித நேயம் பொங்கட்டும், மதவெறியை மாய்ப்போம், மனித நேயத்தை மிகப்பெரிய அளவுக்கு தரு காட்டுவோம் என்பதற்காகத்தான் கொள்கை பூர்வமாக வந்திருக்கிற உங்களை பாராட்டி பாராட்டி உங்கள் வாழ்க்கை என்பதற்கிறதே உங்களுக்காக அல்ல, சமுதாயத்திற்காக, அடுத்த தலைமுறைக்காக, எழுச்சிக்காக நீண்ட கால வாழுங்கள், நல்ல உடல் நலத்தை பாதுகாத்து வாழுங்கள். அதைவிட மிக முக்கியம், பொது நலத்திலே பிரச்சனை இல்லாத அளவிற்கு சிறப்பாக வாழுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நன்றி.